அப்படி செய்வதன் மூலமாக கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில புதிய பாதையை உங்களால் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பரிசுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நமக்கு நல்ல நன்மைகளை தரும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது தனித்துவமான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வார rasi palangal வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இந்த வாரத்திற்கான கிரக மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, முதலாக நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு இரண்டு விதமான கிரக மாற்றங்கள் இந்த வாரத்தில் இருக்குங்க. முதலாவது மாற்றங்கள், அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பங்குனி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சகத்திற்கு போகிறார். துலாமிலிருந்து விருச்சகத்துக்கு போறாருங்க. இரண்டாவது மாற்றமாக மீண்டும் அதே சந்திர பகவான் பன்னிரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பங்குனி இருபத்தி ஒன்பது புதன்கிழமை அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம் பெயர்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரத்தில் இருக்கு. இந்த மாதிரி மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுவீங்க. அது இயல்பாகவே இந்த வாரத்துல அமையுங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஆனா சிலவற்றில் தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இருந்தாலும் சில காரியங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதனால மற்றவர்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. சில காரியங்கள் நட நினைச்சபடி நடக்காமல் போகலாம். ஆனா சில காரியங்கள் நம்ப முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கடினமான வேலையை கூட சவாலான வேலையில கூட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. செலவுகளை வகைப்படுத்தி செலவு செய்ய வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். பணத்துல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. செலவுல ரொம்ப கவனமா இருங்க. எது எதெல்லாம் செய்யலாம், எது எது செலவுகளை செய்யாமல் தவிர்த்தால் கண்டிப்பாக பணத்தை மிச்சம் பண்ண முடியும் என்ற யோசனைகளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொண்டு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தாமல் இருக்க உதவிகரமாக அமையும். மேலும் சில நண்பர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு முதலீடுகளும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். அதனால சில நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றவங்க என்ன சொல்றாலும் சரி கேட்டுக்கோங்க. ஆனா நீங்கள் ஆராய்ந்து நீங்க எந்த விதமான முடிவு எடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக கண்மூடித்தனமா எந்த முடிவும் இந்த வாரத்துல நீங்க எடுத்துட வேண்டாம். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது சரியாகி விடுங்க. அதனால உங்களுக்கு கவலைகள் கிடையாது. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரையும் புரிந்து கொண்டு செயல்பட நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும் இந்த வாரம். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. பெரியவர்களின் ஆலோசனைப்படி உங்களுடைய உடல் பிரச்சனைகள் நீங்கள் ஈஸியாக சரி செய்து கொள்ளலாம். எனவே மீண்டும் மீண்டும் நீங்கள் தவறு செய்யாமல் பெரியோர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்திருங்கள். இந்த வாரம் பொருட்சேர்க்கை ஏற்படுங்க. நூதனமான சில பொருட்களை நீங்கள் வாங்கி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரிகள் புதிய சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கு. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்கள் வந்து உங்க வியாபாரத்தை சிறப்பான வகையில் முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபாரம் சம்பந்தமான பயணங்களை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருந்தாலும் புதுசாக பிரான்ச் ஸ்டார்ட் பண்றதை இந்த வாரத்தில் நீங்க வச்சுக்க வேண்டாம். மற்றபடி வியாபாரத்துல தன லாபங்கள் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. கலைஞர்களுக்கு இந்த வாரம் உங்களது முன்னேற்றத்திற்காக நீங்க கடினமாக உழைப்பீங்க. உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் இந்த வாரம் கலைஞர்களுக்கு இருக்கு. முதலீடுகள் மூலமாக அதிகமான நல்ல தன லாபங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் நம்மளது வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு கவனமான முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். அதிகமான இன்கம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு இடமாற்றம் உறுதியாக கிடைக்கும். உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். மற்றவங்களால செய்ய முடியாத சில காரியங்கள் உங்ககிட்ட வரலாம் அலுவலக பணிகளில். ஆனால் அதை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக அலுவலகத்தில் செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். விரும்பிய வகையில பணியிட மாற்றங்கள், உங்களது அலுவலகத்தை வந்து இடமாற்றணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் இருந்தால் கூட அதை இந்த வாரம் நீங்கள் செயல்படுத்தலாம். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுல கண்டிப்பாக தாமதங்கள் ஏற்படும். ஏன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு நான் சொல்லிடுறேன். நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருக்கும் பொழுது தினமும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ பற்றின புதிய புதிய தகவல்கள் சுட சுட வந்துகிட்டே இருக்கும். புதிய வீடியோக்களை நீங்கள் முதல் நம்பராக பார்க்க ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அது அமையும். இரண்டாவதாக உங்களுடைய நாளினை, உங்களுடைய வாரத்தினை சிறப்பாக பிளான் பண்ணி நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கும் அது உதவிகரமாக அமையும். ஸோ இந்த ரெண்டு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்காக நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது Thulam today rasi palan சேனலுக்காக செய்துவிட்டு கண்டிப்பாக உபயோகப்படுத்திக் கொண்டு எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் பொறுமையை கடைபிடித்தால் இந்த வாரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். பெண்களே நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. எனவே பெண்கள்கிட்ட சில பிரச்சனைகளை விட்டுறதான் நல்லது. அதை புரிஞ்சு செயல்படுங்க. பெண்களுக்கு உறவினர்களுடைய உதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக இந்த வாரம் தேவை. அப்படி புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில புதிய பாதையை கணவன் மனைவி இணைந்து அமைத்துக் கொள்ள முடியும். ஸோ புரிந்து கொண்டு செயல்பட முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். சில கணவர்மார்கள் வந்து மனைவி தொந்தரவு செய்வதாக நினைத்தாலும் அது ஒரு மாயைங்கிறத பின்னாடி உணர்வீங்க. ஏன்னா உங்களது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு சிறப்பாக அமையும் பொழுது எல்லா விதமான பிரச்சனையும் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு சில காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு பிரைஸ் பரிசுகள் வின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எந்த விதமான காம்படிஷன்ஸ்லையும் நீங்க உங்களது வருமானத்தை பெருக்குவதற்கான யோசனைகள் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த குறித்த சிந்தனைகள் மேம்படும். நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக சில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இந்த வாரம் அமையுங்க. உங்களது அலுவலக பணிகளில் பொறுப்புகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்குங்கிறதுனால செல்வாக்கான ஒரு வாரமாக இந்த வாரம் அலுவலக பணிகள் உங்களுக்கு அமையும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில குடும்ப உறுப்பினர்கள் பொறுப்பில்லாமல் நடந்துக்குவாங்க. அதன் மூலமாக கொஞ்சம் மன வருத்தங்கள், கொஞ்சம் கோபங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். எந்த வித சூழலிலும் நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அனைத்து போட்டிகளிலும் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல ஒரு பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மனநிலையில திடீர் திடீர்னு சில மாற்றங்கள் வந்துகிட்டு உங்களுக்கு வருத்தங்கள் ஏற்படலாம். இந்த வாரம் காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிதானமாக செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் காதல் வாழ்க்கையில இந்த வாரம் எடுக்க வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு சனிக்கிழமை செய்யலாங்க. மேலும் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் இட்டு வழிபடுவதும் உங்களுக்கு நல்லது. தினமும் விநாயகர் வழிபாடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் வந்து மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய ராசி பலன்களையும் அவர்கள் பார்த்துக்க முடியும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ தயங்காமல் எல்லா விதமான நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே நம்ம இந்த வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காமல் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்றது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரத்திற்கான ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவிலும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.